எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து புளித்தண்ணி குழம்புன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட புளியோதரை ஃப்ளேவர் உங்களுக்கு இருக்கும். அந்த புளியோதரை பிடிக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த குழம்புமே பிடிக்கும். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக நான் ஆயில் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் இதுக்கு, அப்போ தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா நல்லா சேர்த்துட்டு எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுறலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம் பேருக்கு சேர்த்தா போதும், இந்த வாசனைக்காண்டி தான். சேர்த்துட்டு கடலைப்பருப்பு நல்லா வறுக்க விட்டுருங்க. வறுத்ததுக்கப்புறமா இதுக்கு காரம்னு பார்த்திங்கன்னா இந்த மிளகா வத்தல் தான். ஸோ உங்களுக்கு அந்த புளித்தண்ணிக்கு தேவையான காரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 வரமிளகா நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த வரமிளகா அந்த ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு அந்த காரம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா இறங்கணும். ஸோ ஓரளவு அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுனா பெரிய வெங்காயம் நீங்கள் கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்க்கலாம். இல்லை சின்ன வெங்காயம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இதுக்கு வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டுமே வேறு காய்கறி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அந்த வெங்காயம் தான் டேஸ்ட். ஸோ அதனால் இது நீங்கள் எவ்வளோ போடணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட போட நல்லாயிருக்கும். இது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி வந்து ரொம்ப புளியோதரை அளவுக்கு கெட்டியாக கரைச்சி நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் அளவுக்கே போதும். அதுவும் நல்லா தண்ணியாக நீங்கள் வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது பேரே புளி தண்ணி தான். ஸோ நல்ல ரசம் கன்சிஸ்டன்சியில் தான் உங்களுக்கு வாட்டரியாக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கப்புறம் இது நல்லா புளி தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அந்த புளி தண்ணி நம்ம சேர்த்துருப்போம் இல்லையா, அது நல்லா கொதித்து கொஞ்சம் அந்த புளியோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா நீங்கள் வந்து இறக்கிடலாம். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயத்தூள் இதில் சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த குழம்பு வந்து காய்கறி எதுவுமே இல்லாத சமயங்களில் ரொம்பவே கை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்ணும், நமக்கு வந்து அவசரமாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இந்த குழம்பு நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புளியோதரை ஃப்ளேவர் மாதிரி இருக்குமா, அதுக்கும் இந்த தாளிப்பு போட்டு சேர்த்ததுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கடைசியாக நான் பெருங்காயத்தூள் நான் சொன்ன மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த குழம்பு ரெடி. சூடான சாதத்தில் இந்த குழம்பு நல்ல ரசம் அளவுக்கு நீங்கள் ஊற்றணும். அந்த அளவுக்கு ஊற்றிட்டு சுட்ட அப்பளம் இருந்ததுன்னா பெஸ்ட்டு காம்பினேஷன். அப்படி இல்லைன்னா பொரிகடலை துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.